அடுத்தபடியாக எந்த ஊருப்பா? மதுரை ரங்கராஜ மாடுக்கு மதுரை ரங்கராஜர் மாடு சேர் சார் இன்னொரு சேர் கொடுப்பா. ஏ வெள்ளிக்காசு வெள்ளிக்காசு கொடு, வெள்ளிக்காசு இந்தா இந்தா இந்தா. ஏ தலாணி இன்னொரு சேர் வாங்கிக்க. உலக புகழ் Palamedu Jallikattu விழா சீரும் சிறப்போடு சிறப்பாக நடைபெற்று முடிந்தது.
முடிஞ்சா சொல்லு சொல்லு முடிச்சு சொல்லு.
இந்த சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்த மாண்புமிகு தமிழக முதல் முதலமைச்சர் அவர்களுக்கு, விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு, மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு, சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு, மாவட்ட உயர் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு, மாவட்ட கண்காணிப்பு காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு, கால்நடைத்துறை அரசு உயர் அதிகாரி அவர்களுக்கு, கால்நடை மருத்துவத்துறை உயர் அதிகாரிகளுக்கு, பாலமேடு கிராம அனைத்து சமுதாய உறவுமுறை தலைவர் உறவுமுறைகளுக்கு, பரிசு பொருள் வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு, பாலமேடு பேராட்சி நிர்வாகத்திற்கு, பாலமேடு கிராம பொதுமக்கள் மருத்துவமனை சார்பாக கோடான நன்றிகளை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு உங்கள் விடைபெறுகிறது பாலமேடு கிராம பொது மகளிர் சுவாமி மடத்து கமிட்டி. நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் அனைவருக்கும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்லது சொல்லிக்கொண்டு மீண்டும் சந்திப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். வாழ்க வளமுடன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. மாண்புமிகு இளைஞர் நல விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக சிறந்த காளையின் உரிமையாளருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. இந்த சிறப்பான jallikkattu-னை
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.